நண்பர்களுக்கு வணக்கம். நம்மகிட்ட மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. அதுதான் நம்மளுடைய S-400 defence system. இது எந்த அளவுக்கு வந்துட்டு வேலை செஞ்சுது அப்படின்றது ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இது வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த உக்ரைன் Russia வாரில் இந்த S-400 சிஸ்டத்தினுடைய நிறைய வீக்னஸ் வந்து வெளியே வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுலேருந்து இந்தியா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிச்சு, இந்த S-400 சிஸ்டத்துக்கு ஒரு மாற்றம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வீடியோவில் போய் பார்க்கலாம், வாங்க போகலாம். முதல்ல இந்தியா vs drone, அதோட அச்சுறுத்தல்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அடுத்தது இந்த S-400 system இருந்தும் நமக்கு ஏன் Pantsir S1M தேவை அப்படின்றத பார்க்கலாம். மேலும் இந்த அதாம்பூரில் நடந்த ஒரு சம்பவம் S-400 சம்பந்தமாக அதையும் பார்க்கலாம். இப்போ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட ஒரு சின்ன சண்டைன்னு வச்சுக்கலாம். அதாவது ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரியான ஒரு சண்டை நடக்குதுன்னு கூட வச்சுப்போம். அப்போ நம்மளுடைய S-400 system வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வேலை செய்யும், வேலை செஞ்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பாகிஸ்தான் மாதிரியான சின்ன நாடுகள் வந்து எதை கொண்டு வந்தாலும் அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்காது அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட அந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜியும் பவரும் கிடையாதுன்றது நம்ம எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் சீனா கூட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். சீனா கிட்ட இந்த S-400 system எங்க பிரச்சனை ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா, சீனா மாதிரி ஒரு பெரிய கண்ட்ரி கூட சண்டை போடணும் அப்படின் போது ஒரு சின்ன கிளாஷ் நடந்தாலும் அது 3லேருந்து 4 நாள் வரைக்கும் போகும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த S-400 system மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நம்மளுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் மற்றும் வந்து இந்த டிஃபென்ஸ் அனாலிசிஸ்ட் எல்லாமே, டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் கூட ஒரு விஷயத்தை வந்துட்டு லேட்டாக தான் புரிஞ்சுட்டாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது என்ன அப்படின்னா இந்த S-400 system ஒரு விஷயத்துல ரொம்ப வீக்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உக்ரைன் போர் கொடுத்த பாடம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா எங்கேருந்து கத்துக்குச்சு அப்படின்னா உக்ரைன் போர்ல இருந்தா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த S-400 வச்சுக்கிட்டு லாங் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிறோம். இதுக்கு வந்து நம்ம கவலையே பட தேவையில்ல அப்படின்றத நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அது ஒரு பெரிய தப்பு அப்படின்றத உக்ரைன் போர்ல தெரிஞ்சு போச்சு. அதனால தான் இந்தியா இப்போ ஒரு பெரிய டிஃபென்ஸ் டீலை வந்து பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றோம். அதுதான் இந்த Pantsir S1M அப்படின்ற சிஸ்டம். Russia கிட்ட இருந்து இந்த சிஸ்டத்தை நம்ம வாங்க போறதா வந்து நியூஸ் வந்திருக்கு. சரி, இந்த S-400 system இருக்கும்போது Pantsir எதுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். நீங்க நினைக்கலாம் நம்ம கிட்ட ஆல்ரெடி ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு, இந்த S-400 இருக்கு, அப்படி இருந்தும் எதுக்கு நீங்க புதுசா வாங்குறாங்க இவங்க அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா இங்க தான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான பாயிண்டே இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்தையும் சேர்த்தாதான் நம்மளுடைய ஒரு கம்ப்ளீட் ஏர் டிஃபென்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பாக்குறாங்க. முதல்ல இந்த ட்ரோனோட அச்சுறுத்தல், அதுதான் நான் வந்து முன்னாடியே சொன்னேன் இந்தியா vs drone அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த Pantsir S1M நம்ம ஏன் வாங்குறோம் அப்படின்னா ட்ரோன்ஸ் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. உக்ரைன் போர்ல Russia இந்த S-400 கூட Pantsir S1M சேர்த்து தான் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லப்படுது. உக்ரைன் என்ன பண்ணாங்க முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரோன்களை, அதாவது ஸ்வாம் ஆஃப் ட்ரோன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரே நேரத்தில் நிறைய ட்ரோன்களை Russia மீது வந்து அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல Russia எப்படி தப்பிச்சது அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜில், அதாவது ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா Russia வுக்கு வந்து நிறைய நஷ்டம் தான் வந்தது. சரியா அதை வந்து இன்டர்செப்ட் பண்ணவே முடியல. ஆனால் இந்த ரெண்டு சிஸ்டங்களையும் வந்து சேர்த்தது பிறகு உக்ரைன் அனுப்புனா 80லேருந்து 90% ஆஃப் ட்ரோன்ஸை வந்துட்டு இவங்க சுட்டு வீழ்த்திட்டாங்க, இல்லைன்னா இடைமறிச்சு அழிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான சேதம் அப்படின்னு தான் பார்க்குது. போர்னா கண்டிப்பாக ரெண்டு பக்கமும் சேதம் தான் இருக்கும். யாருக்கு கம்மியாக சேதம் ஆகுன்றது தான் இங்கே முக்கியம் அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, ஓகே. இப்போ போன வருஷம் இந்த S-400 மட்டும் யூஸ் பண்ணப்போ Russia வுக்கு நிறைய நஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா இந்த முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த Pantsir S1M அப்படின்றது என்னன்னு பார்க்குறோம். இது ஒரு short range air defence system அப்படின்னு சொல்றோம். அதாவது இது கம்மியான தூரத்தில் வர அச்சுறுத்தலை சமாளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது பழைய Pantsir S1 சிஸ்டத்தோட அப்டேட் வெர்ஷன் அப்படின்னு சொல்லப்படுது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போகும். இதுல ஒரே நேரத்தில் 12 மிசைல்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கூடவே 2 30 mm கேனனும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு சூப்பர் காம்பினேஷனா பாக்குறாங்க. இந்த S-400 பலவீனம் எங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போ முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த S-400 ரொம்ப லாங் ரேஞ்ச் சிஸ்டம் அப்படின்றதுனால 50 கிலோமீட்டர்ல இருந்து 400 கிலோமீட்டர் தூரத்தில் வர பெரிய ஏவுகணைகள், அப்புறம் இந்த ஃபைட்டர் ஜெட், இது எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கிறதுல கிங் அப்படின்னு சொல்றோம். அதை அடிச்சுக்கிறதுக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதோட பலவீனம் எங்க வருது அப்படின்னா ரொம்ப கம்மியான உரத்துல, அதாவது ஒரு லோ ஆல்டிடியூட்ல பறக்கக்கூடிய விலை ரொம்ப கம்மியான ட்ரோன்கள் வந்து தான் இதனுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்றோம். அதாவது ரொம்ப சீப்பான ட்ரோன்ஸ், அப்புறம் இந்த க்ரூஸ் மிசைல்ஸ், இல்லைன்னா வந்து கூட்டம் கூட்டமாக வரக்கூடிய இந்த ஸ்வாம் ஆஃப் ட்ரோன்ஸ், இந்த மாதிரி விஷயங்களை அடிக்கும்போது இந்த S-400 வந்து கொஞ்சம் திணறும் அப்படின்னு சொல்றோம். சீனா இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு தாக்குச்சு அப்படின்னா நம்மளுடைய இந்த S-400 system வந்துட்டு யூஸ் ஆகாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு S-400 system அப்படின்னா அதில் ரேடார் இருக்கும், கமாண்ட் போஸ்ட் இருக்கும், ஏவுகணை லான்ச்சர்ஸ் இருக்கும், நிறைய இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு சிஸ்டமோட விலை மட்டும் பார்த்தீங்கன்னா 1 பில்லியன்லேருந்து 1.25 பில்லியன் அமெரிக்கன் டாலர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நம்ம நாட்டு மதிப்பில் பார்க்கும்போது 8300 கோடி ரூபாய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு 5 S-400 ரெஜிமெண்ட்டை வாங்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 40,000 கோடிக்கு மேலே கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு ரெஜிமெண்ட்டோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 1 பில்லியனுக்கு மேலே ஆகுது அப்படின்னு பார்க்குறோம். இது ரொம்ப அதிக விலை தான் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த S-400 பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர்ல இருந்து 400 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து தாக்கக்கூடிய பல ஏவுகணைகள் இதில் இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அதனால தூரத்தை பொறுத்து இதனோட விலையும் வந்து மாறும் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரணமா அந்த ஏவுகணையோட விலை மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் 3 லட்சம் டாலர்ல இருந்து 1 மில்லியன் வரைக்கும் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த லாங் ரேஞ்ச் ஏவுகணை, அதாவது 400 கிலோமீட்டர் போகுது பாருங்க, அதாவது 40 N6E அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஏவுகணைகள் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 1 மில்லியன்ல இருந்து 2 மில்லியன் வரைக்கும் விலை வந்து நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ஒரு சிஸ்டமாக தான் இதை பார்க்குறோம். அதனால நமக்கு இந்த Pantsir S1M வந்து தேவைப்படுது அர்ஜென்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். S-400 கூட இதை சேர்த்தா ஒரு முழுமையான ஏரியல் பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. S-400 பார்த்தீங்கன்னா லாங் ரேஞ்ச் அச்சுறுத்தலுக்கும் பெரிய டார்கெட்டுக்கும் ஃபிக்ஸ் பண்றாங்க. Pantsir S1M பார்த்தீங்கன்னா ஷார்ட் ரேஞ்சு லோ ஆல்டிடியூட பறக்கக்கூடிய சீப்பான ட்ரோன் மற்றும் க்ரூஸ் மிசைல் அட்டாக் பண்றதுக்கு இதை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது இந்த S-400 அளவுக்கு இதுல பெரிய அமைப்புலாம் கிடையாது. அதாவது இந்த Pantsir S1Mன்றது வந்து ஒரு மிகப்பெரிய அமைப்புலாம் கிடையாது. ஒரு வண்டியில வந்து இதை பொருத்திட முடியும் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஒரு சின்ன யூனிட் தான். ஒரு யூனிட்டோட விலை பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு புதுசாக தயாரிக்கப்படக்கூடிய ஒரு Pantsir S1 யூனிட்டோட விலை வந்து பொதுவாக 13 மில்லியன்லேருந்து 20 மில்லியன் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. நம்ம ரூபாய் மதிப்பில் சொல்லும்போது 100 கோடியிலேருந்து 120 கோடி வரைக்கும் இது வந்து இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ அதோட விலை எங்கே இருக்குது, இதோட விலை எங்கே இருக்குன்னு பாருங்க. ஒரு Pantsir A1 விலை வந்து பார்த்தீங்கன்னா S-400 விலையோட ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்கிறோம். தோராயமாக பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் டாலர்லேருந்து 2 லட்சம் டாலர் வரைக்கும் தான் இதனுடைய விலையே இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. இது ஏன் ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஏன்னா 100 ட்ரோன்களை அழிக்கிறதுக்கு ஒரு மில்லியன் மிசைலை வந்து நம்ம யூஸ் பண்ண அது நமக்கு மிகப்பெரிய லாஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் ட்ரோன்களை குறைஞ்ச விலையில சுட்டு வீழ்த்துறதுக்கு இந்த Pantsir வந்து பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்க்குறோம். சரி, இந்த S-400 திறமையாக செயல்படுறது எந்த இடம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த அதாம்பூர் சம்பவத்தை வந்து சொல்கிறாங்க. அதாம்பூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மொபிலிட்டியை பண்ணியிருக்காங்க. அதாவது S-400 பெரிய பலமே அதோட மொபிலிட்டி தான். எங்கே வேணாலும் அதை நகர்த்தி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அதை சீக்கிரமாக மாற்றிட முடியும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா நம்ம அதாம்பூர் ஏர்பேஸ் வந்து நம்மளுடைய S-400 சிஸ்டத்தை பாகிஸ்தான் வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்போ அடிக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தாங்கன்னு நமக்கு தெரிய வந்தது. நம்மளோட இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா அந்த ஒரிஜினல் S-400 பேட்டரியை வந்து அங்கேருந்து உடனே வேற இடத்துக்கு மாத்திட்டு அங்கே டம்மியை வந்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பாகிஸ்தான் வந்து அந்த இடத்துல பாம்பு தான் போட்டிருக்காங்க, அவங்க அடிச்சது வெறும் டம்மி தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால தான் நம்மளோட S-400 வந்து சேஃபா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மொபிலிட்டி கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ரேஞ்ச் பாதுகாப்பு நமக்கு கிடைச்சது அப்படின்னா நம்மளுடைய டிஃபென்ஸ் ரொம்ப ரொம்ப பெரிய லெவலில் ஸ்ட்ராங் ஆகிடும் நம்ம பார்க்குறோம். இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த S-400 இருக்கக்கூடிய சில வீக்னஸ்களை நம்ம உக்ரைன் வார்லேருந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த Pantsir S1M அப்படின்னக்கூடிய இந்த நியூ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து கம்மியான ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் லோ ஆட்டிடியூட்ல பார்க்கக்கூடிய ட்ரோன் ஸ்பெசிஃபிக்காகவே நம்ம வந்து வாங்குறோம் அப்படின்னு பார்க்கப்படுது. இது உண்மையிலே வந்து ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நான் நம்புறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye, Jai Hind.